அதிலே தெளிவாய் கொள்ள வேண்டும் என் உடன் பிறந்தார்கள். இந்த கோனேரி கோட்டையை மீட்பதால் கோனாரெல்லாம் எனக்கு ஓட்டு போட்டு விடுவான் என்று நான் வரல. என் பரம்பரை அடையாளத்தை இழப்பது என்பது ஒரு காலத்தில் விட்டு கொடுக்க முடியாது. இது யார்? இது எதுக்கு? இது இந்த வேலையை யார் செய்வான்? இவன் எவனும் செய்ய மாட்டான். எவன் செய்வான்? வரலாற்றின் மகன், பிரபாகரனின் மகன் சீமான் தான் இது செய்வான். என அடையாளம் என்பது என்னுடைய முகம், முகவரி. என் அன்பு தம்பி தங்கையிலே என்னரும் பெற்றோருள்ள எந்த ஒரு இனம் தனது மொழியையும் வரலாற்றையும் பாதுகாத்து வைத்திருக்கிறதோ அந்த இனம் உலகில் பாதுகாப்பாக வாழ்கிறது என்கிறது, வாழும் என்கிறது. ஆனால் நாங்கள் என் தமிழை, என் தாய்மொழியை தொலைத்தோம், கண்முன்னே அழிய விட்டோம், எங்கள் அடையாளங்களை இழந்தோம், தொலைத்தோம், அது பற்றிய புரிதல் இல்லாமல் தவித்தோம், தாண்டோன்றிகளாக திரிந்தோம். ஆனால் நாங்கள் யார் என்பதை மறந்தோம். சொந்த நாட்டிலே அடையாளமற்ற அடிமைகளாகி போனோம். இப்ப என்ன நடந்தது? திடீர்னு ஐயா மோடி அவர்கள் இதை மராட்டிய மன்னர்களின் படைத்தளம் என்று அறிவிக்க காரணம் என்ன? மகாராஷ்டிராவில் அவர் ஆட்சி செய்கிறார்கள், மராட்டியர்கள் அழுத்திருக்க வேண்டியதாரு? ஆவணங்களை எளிய பிள்ளைகள் நாம் திரட்டி அரை மணி நேரம் பிள்ளைகள் நாம் திரட்டி அரை மணி நேரம் படமா காட்டும் போது அதிகாரத்தில் இருக்கிற திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, இந்த அரசு திருட்டு திருட்டு அரசு, இந்த திருட்டு அரசு அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் திராவிடம் என்றால் திருட்டு என்றுதான் சொல்லுவார். எப்படி பார்த்தாலும் அவனுக்கென்று சொந்த வரலாறு கிடையாது, கிடையாது. குயில் எப்படி கூடு கட்டாது காக்க கூட்ட முட்டை போடுமா, அப்படி திராவிட நம்ம ஓட்ட வாங்கி நாட்டாண்டிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரு இடம், அவனுக்கு ஒரு பண்பாடு, மொழி, கலை, கலாச்சாரம் எந்த இடம் இல்லை. ஏன்னா என்னது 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 எதா இருந்தாலும் என்னது. இந்த பக்கத்து வீட்டு பசுமாடு கண்ணு ஊட்டி போட்டுருக்குன்னு சொன்னா எங்களால எங்களால ஐயோ அப்பா, ராமசாமி ஐயா கட்டினது கூட சொல்லுவாங்கடா, கொஞ்ச நாள் அவனுக்கு தெரியுமா அப்படின்னா. இதை கவனி, இங்க பாரு, இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாரு.
இந்த இந்தியம் திராவிடம் இது ரெண்டுக்கும் மேலேயே தமிழ் தேசிய இனத்தின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு எல்லாவற்றையும் அடையாளம் அத்தனையும் மறந்து அடிப்பதுதான் தன்மையப்படுத்துவது. அது எங்கிருந்து? எல்லாவற்றும் இறைவன் இருந்து, வழிபடுகிற இறைவன் கடவுளில் இருந்து. சிவன் யாருது? சிவன் யாருது? திருமால் பெருமாள் யாருடைய? எல்லாம் தன்னுடையது, தன்னுடையது, தன்னுடைய எடுத்துக்குவான். நம்முடைய மாயோன், நம்முடைய திருமால், அங்க போய் போய் வெங்கடாச்சலபதி ஸ்ரீனிவாசன் பேர் வச்சா அவன் ஆயிடுவான். என்னுடைய சிவன் அவனுடைய ருத்ரன் ஆயிடுவான். சிவ் ஆயிட்டு சிவ் அப்படின்னா போய் சிவன் மாத்திடுவான். எப்படி இருக்கு? முருகன் மட்டும் தமிழ் கடவுளா? முருகன் தமிழ் கடவுள், அவன் சிவன் இந்தி கடவுளா? எப்படி? திருமாலும் பெருமாளும் உங்க கடவுளா? டேய், 12 ஆழ்வார் ஏன் ஆள்றா? 63 நாயன்மாரும் ஏன் ஆள்றா? தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருப்புகழ் எல்லாம் என்னுடைய தாய் மொழிடா. பைத்தியக்கார பையனா, கடவுளை கடன் கொடுத்த இனத்தின் மகனடா நாங்கெல்லாம். இறைவனை இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் இங்கே கூடி நிற்கிறோம்டா. எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு இருக்கான். இந்தாவா என் பாட்டன் பரம்பரை முன்னாடி பணப்பைய பறி கொடுத்துட்டான். வேறங்க விரட்டி அடிச்சு பறி வந்துருந்தான். இதுதான் பண்பாட்டு மீட்சி. பண்பாட்டு மீட்சி தான். இழந்த உரிமையை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிற புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அந்த பண்பாட்டு மீட்சி. ஏய், சும்மா அப்படி நின்று கத்திட்டு போயிடுறேன்னு நினைச்சுக்கிறாத. நீ யாரு? யுனெஸ்கோ எந்த பக்கம் இருக்க? அது யாரு? டேய், எனக்கு யாரு அப்பன்னு தெரியும்டா? அவன் நான் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன அப்பன்னு சொல்றது? பெத்தவன் பெத்தவன் சொல்றான், நான் தான் அப்பன். நீ யாரு? சூரிய சீசர் சொல்றான், அடுத்தவன் எழுந்து உன்னை பற்றி அறிவிப்பதற்கு முன்பு இவர் யார் தெரியுமா? இவர் யார் தெரியுமா? காத்திருக்காதே, எழுந்து சொல்லடா, நான் ஆக சிறந்தவன் என்று. சூரிய சீசர் சொல்றான், நான் ஆக சிறந்தவன், தமிழ் தேசிய இனத்தின் பெருமகன், தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன். நான் யாரா? ஏய், ஏடா இந்த இது ஒரு மோடி எடுத்து கொடுத்துருவாங்க.
இங்க இருக்கிற ஆளுகிட்ட கேட்டா நம்ம மோடி பிரதமர் கொடுத்துட்டாரு, நம்ம என்ன செய்யறது? உன்னோட ஒரு ஏக்கர் இடத்த எழுதி எழுதி போயிட்டான்னு விட்டுருவே நீ. டேய், வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அரை அடி எடுத்துட்டா வெட்டி ஜெயிலுக்கு போற பரதேச பரதேச. என் பரம்பரை அடையாளமடா, என் பண்பாட்டு கோட்டையடா செஞ்சி கோட்டை. அவன் எடுத்து போயிட்டா நான் விட்டுருவேன். நான் மோடி சொல்லிட்டா, மோடி சொல்லிட்டா மராட்டியன் ஓட்டுக்காக என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களின் படைத்தளம் என்று அறிவித்தால் மான தமிழன் ஓட்டை நீ எப்படி வாங்குவேன்னு பாக்குறேன். எப்படி வாங்குவேன்? அவர் அறிவிச்சுவாரு, அவர் அறிவிச்சுவாரு. இவரு கங்க்ராச்சுலேஷன். யாரு? நம்மளுடைய ஆனரபிள் போஸ்ட்மேன் ஒருத்தர் இருக்காப்ல, எல்லாத்துக்குமே கடிதம் தம்பி. அவரே எழுதுவார, எழுதி கீழே கையெழுத்து போடுவாரான்னு தெரியாது, எவனா எழுதி விட்டுருவான். வாழ்த்து யார் இவங்க அப்பன் தாத்தா விட்டு கோட்டை இல்லது, அதனால விட்டுருவாங்க. ஏன் அறிவாலயத்தை கொடுத்துருவாரு யுனெஸ்கோவுக்கு. அறிவாலயம் மராட்டிய மன்னர்களின் அறிவாலயம் அது கொடுத்துருவீங்களா? பிரதமர் கொடுத்துட்டாங்க. இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆரியன் இந்தியன் உன்னுடைய வரலாற்றை மறைப்பான், எடுப்பான், கொடுப்பான். திராவன் கூடவே இருப்பான். அவன் இந்த நிலத்தை நஞ்சாக்குகிற நச்சு திட்டங்களை மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், அணு உலை, ஸ்டெர்லைட், அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன், இந்த மாதிரியான நச்சு திட்டங்களை திணிப்பான். திராவிடன் பல்லை இழிப்பான். புரியுதா? உனக்கு புரியுது இல்லையா? கச்சத்தீவை உன்னுடைய உடமையை, உன்னுடைய வாழ்வாதாரத்தை பாய்த்து கொடுப்பான். யார்? இந்தியன், ஆரியன். ஆரியன் இந்தியன் ரெண்டு வேறு இல்லடா, ரெண்டு ஒண்ணுதான். அவன் கொடுப்பான், திராவிடன் தடுக்காது கூடவே நின்று ரசிப்பான். புரியுதா? இதனால் தான் நம்முயிர் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் என்ன சொல்றார்? ஆரியம் திராவிடம் ரெண்டும் வெவ்வேறு அல்ல, கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிப்பார்கள், நீ பார்த்து கொண்டே இரு என்கிறார். அவன் கொடுத்தான், இவன் தடுக்காம செய்யலாம். பார்த்து கங்க்ராச்சுலேஷன். எப்படி இப்ப புரியுதாடா? இங்க ஒரே கோட்பாடுதான்டா. இந்தியம் திராவிடம் ரெண்டையும் வீழ்த்தக்கூட பேராற்றல் தமிழ் தேசிய கருத்தியல், தமிழ் தேசிய புரட்சியல் தான். நல்லா கவனிச்சுக்க. நீ ஒண்ணு ஒன்னையும் பாரு, ஒண்ணு ஒன்னையும் பாத்துக்க. நீ இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு சொல்றேன் பாரு. திருச்சி விண்ணூர்தி நிலையத்துல ஒரு பிரச்சனை இல்லடா, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விண்ணூர்தி நிலையத்தை மூடிட்டு 3000 ஏக்கருக்கு மேல நிலப்பரப்பை எடுத்து ஏரி குளங்களை எல்லாம் தூத்து ஒரு விண்ணூர்தி நிலையம் கட்டுக்காங்க.
கட்டினா அந்த வாசல்ல ஒரு கோயில், அந்த வாசல்ல ஒரு கோயில். எந்த நாட்டு பயணி வந்து பார்த்தாலும் அந்த கோயிலை பார்ப்பான். இந்த கோயில் என்ன கோயில்? திருவில்லிபுத்தூர் இருக்கிற ஆண்டாள் கோயிலினுடைய கோபுரம். அதுல இப்ப இந்த தமிழ்நாடு அரசு முத்திரையிலே அதுதான் இருக்கு. இப்ப நாம ஆட்சிக்கு வந்தா என்ன இருக்குன்னு நினைக்கிற? என்ன இருக்கும்? என்ன இருக்குன்னா பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று மறைவாதிய வள்ளுவ பெருமகனார் படம் இருக்கு. தூக்குடா, அதான் என் அடையாளம். தமிழனின் பெருமையை வள்ளுவ பெருமகனார் தூக்கு தூக்கு தூக்கிடும். அந்த கோயிலை வாசல்ல வைக்கிறான். ஆனால் உன்னுடைய அடையாளம் எது? கோயில் வைக்கணுமா? எந்த கோயிலை வைத்திருக்க வேண்டும்? எந்த கோயிலை வச்சிருக்கணும்? தன் நிலம் தரையில் விடாத உலகத்துல ஒரு கட்டடம் சொல்றா. உலகத்துல ஒரு கட்டடம் சொல்றா. உலகத்துல சொல்லு, எப்படிடா இந்த கல்லை சாரம் கட்டாமல் மேலே ஏற்றி கட்டினான் என்று உலகம் வியக்கிற உலகத்தின் தலை சிறந்த வியப்பு அதிசயம் எங்களுடைய அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் எங்கள் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில். அந்த கோயிலை நீ வைக்கணும், எங்க வச்சிருக்கணும்? என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில வாசல்ல வச்சிருக்கணும். வைக்கல. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று உலகத்திற்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே நிரூபித்து காட்டிய பெருமகன் என்னுடைய மூதாதை கரிகால் பெருவள சோழன் கட்டிய கல்லணை. என்ன வழி இந்த வாசல்ல என்ன வழிக்கணும்? என்னுடைய பெருவுடையார் கூட வச்சிருக்கணும். இல்லைன்னா என் கல்லணை வச்சிருக்கணும். இது ரெண்டும் இல்லாம திருவிழித்தூர் கோயில் வைக்க அவன் வச்சான், இவன் வாயை இழிச்சான். Good good super super super. டேய், கொஞ்சம் கொஞ்சம் வேலை இல்லைடா. ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம கடப்பாரம் மண்வெட்டி கோடாரியோடவே தெரியும்டா. வேங்கல வந்த உடனே கடற்கரையை பூரா எடுத்து கடற்கரை ஆகும்டா. இப்பவே பல பேர் அழைச்சு அண்ணா அந்த கான்ட்ராக்டை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. எல்லாம் பெரிய வெங்காயங்க. ஒரு 6 அடியெல்லாம் படுக்க மாட்டாப்ல, 2 2 ஏக்கரெல்லாம் படுப்பாங்க. டேய், உள்ள உள்ள படுத்து உருவாங்கி விடுங்கடா. கடற்கரையில ராத்திரி இருந்து அப்படியே வாக்கிங் வாங்கி கொடுங்க. டேய் டேய், உங்களை எல்லாம்டா டே செக்கெடுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்க படுத்துக்கான்னு தெரியல, தூக்குறது உங்களை எங்க படுத்துக்கான்னு தெரியல. நானா நீங்க உங்களை எல்லாம் டே வேணாம்டா. இப்ப ரொம்ப கோபம் வருது போல. அவன் சிக்கினான்னு வச்சுக்க, செத்தான் நான் ஜெயிலுக்கு. என்ன என்ன டேய், என்னன்னா பனங்காட்டு நரி சொலசொலப்புக்கு அஞ்சாது, திராவிடர்களின் பொன்மொழி. அவனுக்கு தெரியாது பனங்காடே நம்ம தானே, அவனுக்கு தெரியாது. ரெண்டாவது அவன் பனங்காட்டு நரி, நம்ம வன்னிக்காட்டு புலி. அவனுக்கு தெரியாது நம்ம யாருன்னு. அங்க நாட்டுல பாட்டு பண்டார வன்னியனின் வாரிசல்லவா பாட்டு. வண்டியில போகும்போது நான் எங்க அண்ணன் நடேசன் போயிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடுது. என்ன பாட்டு? என் ஜனமே எண்ணினமே இன்னும் என்ன மயக்கமா, எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா, பண்டார வன்னியனின் வாரிசல்லவா, பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா, ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி, அப்பன்னாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி, வீதி பூரா பீகாரு. போய் அது என்னென்ன வேலை பண்ணிட்டாங்க நினைக்கிறான் நம்ம. ஒவ்வொன்னையும் பாரு, எல்லா இடத்துலையும் உன்னை எப்படி நுட்பமா வெளியேற்றலாம் பாருங்க. நீ வழிபாட்டு தலம் இங்க போனா, இப்ப அந்த கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு போய் பார்த்தா நம்ம பாட்டை ஆனந்த கோன் சிலை இருக்கு. நீ ஏன் கோயிலுக்கு உன்னை போகல? போனா தெரிஞ்சிடும் ஆனந்த கோன் கட்டிருக்கான். எப்படி இருக்கு பாரு. அந்த வாசல்ல வச்சிருக்க ஆனந்த கோன் கட்டிருன்னு ஒரு பலகை. அதுக்கப்புறமும் யுனெஸ்கோக்கு மராட்டிய மன்னன் இது படைத்தளம். இதெல்லாம் கொழுப்பு தானடா, இதெல்லாம் கொழுப்பு தானே. ஏன்னா செட்டையை பேக்க ஒருத்தன் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீ தம்பி இங்க கத்திக்கிட்டு இருக்கிறதா வெற்று முழக்கம் அல்ல, வெற்று கூச்சல் அல்ல. 2026க்கு பிறகு வெற்றி முழக்கம் என்பது உனக்கு நிர்ணயமாகும். நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன். ரொம்ப நாளா நானா காதலிச்சிருந்தேன். இப்பதான் போத் சைடு லவ் வருது. இல்லைன்னா ஒன் சைடா ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு, இப்பதான் அலைய விடுதலை மாதிரி போகுது. அப்ப நீ இங்க பாரு, நல்லா கவனி, எப்படி எப்படி பண்றாங்க பாரு, எப்படி எப்படி பண்றாங்க பாரு. உனக்கு கோயில் என்பது வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, அது வரலாற்று பேராவணம். உன்னுடைய வரலாறு அந்த கோயில்களின் மதில் சுவர்கள்ல தான் கல்வெட்டாக நீ செப்பேடுகளை தூக்கி வைக்கப்பட்டிருக்கு. உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றான். நீ கோயிலுக்குள்ள வராத தீட்டு, அது ஒரு கூட்டம். கோயிலுக்குள்ள போகாத, அது வழிபாடு சாமியை கும்பிடுறது முட்டா பைய வேலை, இது ஒரு கூட்டம். நீ வெளியேறிட்ட, வெளியேறின உடனே உன் மொழியை வெளியேறிச்சு, வேற மொழி உள்ள போயிடுச்சு. அப்ப மொழியில் இருந்தும் வரலாற்றில் இருந்தும் நீ ஒரே நேரத்தில் வெளியேற்றப்பட்டாய்.
அதனால் இந்த வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டாய், புறக்கணிக்கப்பட்டாய், நிராகரிக்கப்பட்டாய். உன்னுடைய வரலாறு என்பது என்ன? உன்னுடைய அரசியல் வரலாறு என்ன? என் உடன் பிறந்தானே, என்னரும் தங்கைகளே, தம்பிகளே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, உங்களுடைய சிந்தையை அழுத்தி பாருங்கள். உங்களுடைய வரலாறு, அரசியல் வரலாறு என்ன? என்ன? திராவிட இயக்க வரலாறு தான். இதுக்குள்ள சொல்லுவான் ஈவேரா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள், ஐயா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா அவர்கள். இப்ப ஐயா எடப்பாடி பேச்சு வரும்போது பாருங்க, புரட்சி தலைவர் அவர்கள், அம்மா ஜெயலலிதா அவர்கள், இதய தெய்வம் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள். இதை தவிர ஒண்ணுமே வேளாண். உங்க கொள்கை என்னங்க? உங்க கொள்கை என்னங்க? இதுதான். அவங்களுக்கு என்ன?
பெரிய விஷயம் தான், பெரிய விஷயம் தான். நல்லா போகும்போது நிற்கிறாரு, பெரிய விஷயம் தான். சாதாரண தெரு நிற்கிறது, மூணு தெரு நிற்கிறது, தான் பெரிய விஷயம். பெரிய விஷயம் பாரு. ரொம்ப எல்லோரும் பூஜை குரான் மசூதி போகிறதுனால இது விஷயம் தானே, பெரிய விஷயம் தானே.
இது எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணுறது தானே?
ஆமாம்,
சிவாஜி கடை பக்கம்.
எல்லாமே அமைதியாக தான் இருப்பாங்க. அதான் பெரிய விஷயம். ஆமாம்.